Welcome back to our channel Vahi Diary. எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு நம்புறேன். நாங்களும் இங்கே சூப்பராக இருக்கோம். இன்னைக்கு வீடியோவில் பார்த்தீங்கன்னா கிச்சனை எப்படி ஆர்கனைஸ் பண்ணேன்னு உங்க கூட ஷேர் பண்ண போகிறேன். பார்த்தீங்கன்னா நான் கவுண்டர் டாப் ஃபுல்லாகவே ஷெல்ஃப் லைனர் போட்டுட்டாங்க. இப்படி பண்ணுறதுனால ரொம்ப ஈஸியாக இருக்குது எனக்கு க்ளீன் பண்ணும்போது. ஸ்டோரேஜ் ஆர்கனைசர் எல்லாம் இங்கே இருக்கிற நான் டாலர் ட்ரீ ஸ்டோரில் தான் வாங்கினேன். ஸ்டோரேஜ் ஆர்கனைசர்லாம் பார்த்தீங்கன்னா நான் இந்தியாவிலேருந்தே எடுத்துகிட்டு வந்துட்டேன். இது கிட்டத்தட்ட நான் ஒன் இயராக யூஸ் பண்ணுறேங்க. கலரும் ஃபேடே ஆகலை. இதில் பார்த்தீங்கன்னா சீரகம், மிளகு, மஞ்சள், உளுத்தம் பருப்பு, கடலைப்பருப்பு எல்லாம் போட்டு வச்சுருக்கேன். இந்த நைஃப் செட் வந்து பார்த்தீங்கன்னா நான் வால்மார்ட்லேருந்து தான் வாங்கினேன். இது டுவெல் டாலர்னு நினைக்கிறேன். ப்ரைஸ் வந்து ஞாபகம் இல்லைங்க. இந்த ஒயிட் ஸ்டோரேஜ் ஆர்கனைசர் பார்த்தீங்கன்னா நான் டாலர் ட்ரீலேருந்து தான் வாங்கினேன். இதுலேயே கடலெண்ணெய், நல்லெண்ணெய், ஹனி எல்லாம் வச்சுட்டேன். ரொம்ப காம்பேக்டாக இருக்குது. கிச்சனோட சைஸ் பார்த்தீங்கன்னா மீடியம் சைஸ் தாங்க. அதனால எல்லா திங்ஸும் வைக்கிறதுக்கு வந்து இடம் வந்து அவ்வளோ பத்த மாட்டேங்குது. இருந்தாலும் அட்ஜஸ்ட் பண்ணி வச்சுருக்கேன். இந்த ஷெல்ஃப்ல எல்லாம் பார்த்தீங்கன்னா சில்லி பவுடர், டீ பவுடர், அதுக்கப்புறம் பிரியாணிக்கு தேவையான மசாலாஸ் எல்லாம் ஃபர்ஸ்ட் ஷெல்ஃப்லேயே நான் வந்து வச்சுட்டேன். ஷெல்ஃப்ல என்ன வச்சுருக்கேன்னு பார்த்தீங்கன்னா கடலைப்பருப்பு, உளுத்தம் பருப்பு, பாசிப்பருப்பு, அதுக்கப்புறம் கொரியாண்டர் சீட்ஸ் இதெல்லாம் வச்சுருக்கேன். ஷெல்ஃபில் பார்த்தீங்கன்னா ராகி சேமியா, ரவை, இட்லி ரவை, அதுக்கப்புறம் ஜவ்வரிசி, இந்த மாதிரி ஐட்டம்ஸ்லாம் மேலே வந்து ஸ்டோர் பண்ணியிருக்கேன். ஷெல்ஃபில் பார்த்தீங்கன்னா கடலை மாவு, அரிசி மாவு, ராகி மாவு, கோதுமை மாவு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கார்ன்ஃப்ளவரு, கீ இதெல்லாம் ஸ்டோர் பண்ணியிருக்கேன். ஆர்கனைசர் எல்லாம் பார்த்தீங்கன்னா இந்தியன் ஸ்டோரில் சால்ட் வாங்கும்போது சேர்த்து வச்சதுங்க. எதுக்கு வேஸ்ட் பண்ணணும்னு அதையும் யூஸ் பண்ணிக்கிட்டேன். இதில் பார்த்தீங்கன்னா காஞ்ச மிளகா, கடலை, அதுக்கப்புறம் கொள்ளு, சுண்டல், ராஜ்மா இந்த மாதிரி ஐட்டம்ஸ் எல்லாம் மிடில் ஷெல்ஃபில் வந்து ஸ்டோர் பண்ணிட்டேன். ஷெல்ஃபில் பார்த்தீங்கன்னா பிளாஸ்டிக் ஆர்கனைசர்லாம் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கேன். புக்கு லெஃப்ட் சைட்லேயும் மூணு குட்டி ஷெல்ஃப் இருக்குது. மேலே இருக்கிற ஷெல்ஃபில் பார்த்தீங்கன்னா பூஜைக்கு தேவையான எல்லா ஐட்டம்ஸும் ஸ்டோர் பண்ணியிருக்கேன். மேட்ச் பாக்ஸு, எண்ணெய், ரப்பர் பேண்டு, திரி, குங்குமம், ஜிப்லாக் கவர்லாம் இதில் ஸ்டோர் பண்ணிட்டேன். ஷெல்ஃபில் பார்த்தீங்கன்னா கேக் செய்யறதுக்கான எல்லா ஐட்டம்ஸும் வச்சுருக்கேன். நான் டீ கேக் வந்து அடிக்கடி செய்வேங்க. அதனால இந்த லோஃப் பேன் வந்து வால்மார்ட்லேருந்து வாங்கினேன். இது பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஆஃப் கேஜிக்கு மேலே வரும். சிலிக்கான் மோல்டெல்லாம் நான் இந்தியாவிலேருந்து தான் வாங்கிட்டு வந்தேன். ஆனால் இதில் ஒன்றும் கேக் வந்து ட்ரை பண்ணதில்லை. ஒன் ஷேப் டின் வந்து ஃப்ரெண்டு ஒருத்தவங்க வந்து கொடுத்தாங்க. டாலர் ட்ரீலேருந்து வாங்கிட்டு வந்திருந்தாங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா வில்டன் பிராண்டோடைய சிக்ஸ் இன்ச் டின் வந்து வாங்கியிருந்தேன். இது ஒரு ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா seven point three eight dollar. Quality wise ரொம்ப சூப்பராக இருக்குங்க. Powder packet, brown sugar, chocolate bar, semi chocolate, choco chips, white chocolate chips இது எல்லாமே வந்து இந்த ஷெல்ஃபில் ஃபுல்லாக ஸ்டோர் பண்ணிட்டேன்.
ஷெல்ஃபில் பார்த்தீங்கன்னா baking powder, baking soda, sauce, அதுக்கப்புறம் வந்து white sugar, cocoa powder, jaggery powder இதெல்லாம் வச்சுருக்கேன். சின்ன மாற்றணும்னு நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் பார்த்தீங்கன்னா இந்த ஷெல்ஃபில் வந்து கிளாஸ் கண்டெய்னர் வச்சா எவ்வளோ வெயிட் தாங்கும்னு தெரியல. ஸோ இப்போதைக்கு பிளாஸ்டிக்லேயே எல்லாம் ஸ்டோர் பண்ணி வச்சுட்டேன். ஒயிட் ஸ்டோரேஜ் பேஸ்கெட் பார்த்தீங்கன்னா நான் இந்தியாவிலேருந்து தான் வாங்கிட்டு வந்திருந்தேன். ரொம்ப யூஸ் ஆகுது எனக்கு. சின்ன சின்ன ஐட்டம்ஸ் எல்லாம் இதில் போட்டு வச்சுருக்கேன். பார்த்தீங்கன்னா ஆயில் ஐட்டம்ஸ் எல்லாம் ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கேன். இன்னும் தனியாக கண்டெய்னர்ஸ் எல்லாம் ஒன்றும் வாங்கலைங்க. அதனால் பார்த்தீங்கன்னா நார்மல் ரைஸ்லேருந்து இட்லி ரைஸு, பாஸ்மதி ரைஸு, அதுக்கப்புறம் சீரக சம்பா ரைஸு எல்லாமே வந்து பேக்லேயே தான் ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கேன். கீழே இருக்கிற ஷெல்ஃபில் பார்த்தீங்கன்னா ரெகுலராக யூஸ் பண்ணுற டிஃபன் பாக்ஸ் எல்லாம் ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கேன். ஷெல்ஃபில் பார்த்தீங்கன்னா மிக்சி, மிக்சி ஜாரு, பிளெண்டரு, அதுக்கப்புறம் கொழுக்கட்டை மேக்கரு, இட்லி குக்கரு, ரெண்டு ப்ரெஷர் குக்கர் வந்து நான் இந்தியாவிலேருந்து எடுத்துகிட்டு வந்தேன். அதுவும் இதிலே ஸ்டோர் பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மிக்சிங் பவுலும் இதிலே வச்சுருக்கேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.